வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இந்த திருப்பூர் மார்க்கெட்டுங்க. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் வந்து இருக்குங்க. மார்க்கெட் எப்படி இருக்குது, எங்கே இருக்குன்றது. திருப்பூர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் மெயின் ரோட்டில் பல்லடம் ரோட்டில் இருக்குதுங்க. தென்னம்பாளையங்கிற ஸ்டாப்புங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் தான் காய ஓட்டுட்டு இருந்தாங்க. கடந்த 4 வருஷம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு செட்டு போட்டு கொடுத்தாங்க. ஜம்முன்னு ஒரு தரமான முறையில் செட்டு போட்டு ஜம்முன்னு கொடுத்துக்கிறாங்க. அதனால் வெயில் மழை எதுவாக இருந்தாலும் சரிங்க, விவசாயிகள் கொண்டு வந்து காய் சேல்ஸ் பண்ணுறதுக்கு எந்த இடையூறும் கிடையாது. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து விலை இறக்கமாக வந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா விலை இறங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்குதுங்க. இன்றைக்கி வெங்காயம் போனப்போ எடுத்த பதிவு தாங்குது. வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைவாக உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேங்க. ஏலம் போனதை 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. அதிலிருந்து கீழே 600, 500, 400, 200 ரூபாய்க்கும் கூட 200 அதெல்லாம் கொஞ்சம் பொருட்கள் காய்ங்க, தெளிவான காய் கிடையாது. பொருட்கள் வெங்காயம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலிருந்து நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி 900 ரூபா, ஒரு சில காய் 1000 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. அந்த பதிவு தான் இதுங்க. வெங்காயம் வரத்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்குதுங்க. ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட்டுக்கு வரத்து அதிகமாக வருதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து விலை இறங்குறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. வெங்காயம் யாராச்சும் கையில் வச்சுருந்தீங்கன்னா ஒன்றா கொடுத்துருங்க, இல்லாட்டி பட்டறை போட்டு வச்சுக்கோங்க. இன்னும் வரும் நாட்கள் கொடுத்தா பார்த்தீங்கன்னா விலை வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. விவசாயிகளுக்கு அடிப்படையே பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி இந்த ரெண்டும் தானுங்க. இரண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கவலையான நிலைமையில் வந்து காய் விற்றுட்டு இருக்குதுங்க. தக்காளியும் விலை வீழ்ச்சிங்க, வெங்காயம் விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குதுங்க. சரி வாங்க, அந்த பதிவை வந்து நம்ம வீடியோ வந்து லைவாக நேரில் பார்த்துடலாங்க. வீடியோவில் வர்ற காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி வெங்காயங்க, நல்லா தரமான தெளிவான காய்ங்க. இது 25 கிலோ பைங்க இது பாருங்கள்.
திருப்பி கொண்டு வந்துட்டேன் நான். 1000 ரூபா ஆறு போடுறீங்கப்பா. நாலே நாலு பை தான் இருக்குது. கம்பெனிக்கு ஒரு நாலு செலவு இருக்குது. 900 ரூபா எடுத்துக்கடா நாலு பை. டேய் வடிவேலுக்கு நாலு போட்டு. என்ன வேணுமா வேண்டாமா? நாகராஜ் நாலு பை. நாகராஜ் 900 ரூபா. போ.